இனி மாறும், இனி சரியாகும், இனி வெளியே வருவான் என்கிற நம்பிக்கை சொந்தங்களுக்கு, பெத்த தாய் தகப்பனுக்கு, கூட பிறந்த சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் காலதாமதமானதுனாலே, நாட்கள் தாண்டினதுனாலே, வருஷங்கள் தாண்டினதுனாலே எல்லாருடைய நம்பிக்கையும் போய்விட்டது. ஆனால் இயேசு முப்பத்தி எட்டு வருடமாய் தவித்து கொண்டிருந்த அந்த மனிதனை தேடி வந்து, காலதாமதமாகல, காலதாமதமானதினால் அற்புதங்கள் நடக்காது என்று நினைக்க வேண்டாம். நான் நூறு வயதிலே ஆபிரகாமுக்கு பிள்ளையை கொடுப்பது உண்மையானால், எஸ் பிரைஸ், காலதாமதமாய் காலதாமதமாய் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தருடைய வேளை, கர்த்தருடைய வேளை, கர்த்தருடைய வேளை சீக்கிரமாய் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் கிருபையாய் வரப்போகிறது, கிருபையாய் வரப்போகிறது. தாமதங்கள் எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தர் அந்த தாமதத்தை எனக்கு நன்மையாய் மாற்றப் போகிறார். நீ நெடுநாள் காத்திருக்கிறது உங்களை தேடி வரும். நெடுநாள் காத்திருக்கிறது தேடி வரும். பல வருடங்களாய் ஜெபிக்கிறதற்கு ஒரு விடுதலை உண்டு, ஒரு விடுதலை உண்டு, ஒரு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், உன் இருதயம் தளர வேண்டாம், உன்னுடைய இருதயம் தளர வேண்டாம். நீ விசுவாசம் உள்ளவளாயிரு, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. அது நடக்கும், நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். அவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாது. காலங்கள் கடந்தாலும் தாமதமானாலும் வாக்கு தந்தவர் அவர் உண்மையுள்ளவர். வாக்கு தந்தவர் அவர் உண்மையுள்ளவர். அவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு வல்லவர். ஹல்லேலூயா. சேர்ந்து கரங்களை தட்டி, காலங்கள் கடந்தால் தாமதமானாலும் வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர். ஏமாற்றங்கள் இல்லையே. ஓ ஹல்லேலூயா. ஓ வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே.